கதிர்காம மலை மீது சதிராடும்
அன்னதான கந்தன் என போற்றப்படுகின்ற யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வசந்நிதி முருகன் ஆலயத்திலிருந்தும் நாட்டின் மேலும் பல இடங்களிலிருந்தும் கதிர்காமத்திற்கான பாத யாத்திரையை மேற்கொண்டிருந்த அதிகளவான அடியாளர்கள் உகந்தை முருகன் ஆலய வளாகத்தில் இன்று காலை கூடியிருந்தனர். உகந்தை முருகன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இன்று காலை நடைபெற்றன. தொடர்ந்து உகந்தை முருகன் ஆலய பிரதம குருக்களினால் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர முன்னிலையில் காட்டுப்பாதை திறக்கப்பட்டது.
ஆறுமுகம் பார்த்தா.
தமிழ், சிங்கள, முஸ்லீம் எல்லாமே எல்லாரும் இந்த நேரில் தான் அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து கிழக்கு மாகாணத்துக்கு ஆக்கள் வந்து இதிலே ஒற்றுமையாக தான் போகிறான். இதில் சிங்கள, தமிழ், முஸ்லீம் அந்த பேது ஒன்றும் இல்லாமல் நம்ம நாட்டிலே நாங்கள் முப்பது வருஷம் சண்டை இருந்துட்டு இது முடியும் போதும், இனிமேல் அந்த மாதிரி வர வர தேவை இல்லை, இது இந்த மாதிரி நிற்க வேணும் என்று தான் சொல்கிறான். அது நாங்கள் கிழக்கு மாகாணத்திலே அந்த மெசேஜ் தான் எல்லோருக்கும் கொடுக்குறான்.
காட்டுப்பாதை திறக்கப்பட்டதை அடுத்து ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் குமண தேசிய பூங்காவினுள் பிரவேசித்தனர்.
ஆறு நாள் பயணம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறோம். முடியும் உகந்தையிலிருந்து உகந்தை யாழையிலிருந்து நடப்பயணம் ஆரம்பிக்கின்றோம்.
தற்பொழுது இன்றைய தினம் காட்டு பாத யாத்திரை காலை ஐந்து முப்பது மணி அளவில் திறக்கப்பட்டு தற்போது உள் உள்ளே நுழைந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஜிஎஸ் டிஎஸ் அவர்களும் மற்றும் ஏனைய தொண்டு நிறுவனங்களும் பெரும் அரும்பாடுபட்டு இந்த கைங்கரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு முருகனின் பேரருள் பெற்று.
பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு முனிவர்கள், சித்தர்கள் உள்ளிட்டோர் இந்த பாதையினூடாக கதிர்காம யாத்திரை மேற்கொண்டதாக கர்ண பரம்பரை வழி கதைகள் உள்ளன. அந்த பாதை வழியாகவே இன்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையை மேற்கொண்டு வருகின்றனர். அருணகிரிநாதனால் திருப்புகழ் பாடப்பெற்ற திருத்தலமாக போற்றப்படும் கதிர்காம கந்தனின் வருடாந்த உற்சவம் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக அடுத்த மாதம் பதினோராம் தேதி நேர்வெட்டுடன் நிறைவு பெறவுள்ளது.